இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஆடி பெருக்கன்னைக்கு பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசி அப்படின்னா ராசி சக்கரத்தில் ஒரு ஆறாவதாக வரக்கூடிய ராசி தான் இந்த கன்னி ராசி. இவங்க புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. பொதுவாகவே இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடியவங்க. டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுக்கவே மாட்டாங்க. நம்மளாம் ஒரு செகண்டில் முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கன்னிராசி என்பர்கள் ஒரு வாரம் ஆகும் அந்த முடிவு சொல்கிறதுக்கு. அந்த அளவுக்கு பொறுமையாக முடிவு சொல்லக்கூடியவங்க அப்படின்னே அவங்கள சொல்லலாம். அதனால தான் இவங்கள ரொம்ப நிதானமானவங்க, ரொம்ப பொறுமையானவங்க, அவசரம் காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு பெண்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி பெருக்கு அன்னைக்கு பெண்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையில் போய் தாலி சரடு மாற்றிப்போம். இது ஒரு வழக்கமாக காலங்காலமாக செஞ்சுட்டு வர ஒரு ஐதீகமும் கூட. ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மூத்த சுமங்கலிகிட்ட வந்து நம்ம ஆசீர்வாதம் அந்த நேரத்தில் வாங்க மாட்டோம். பெரும்பாலும் வாங்குவாங்க, ஒரு சிலர் வாங்காத விட்டுருவாங்க. அவங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து பெண்கள் வந்து அந்த தாலி சரடை மாற்றிக்கிட்ட உடனே அங்கே இருக்க பெரியவங்ககிட்ட, மூத்த சுமங்கலிக்கிட்ட ஒரு 7 பேர்த்துக்கிட்டையோ 9 பேர்த்துக்கிட்டையோ ஒற்றைப்படையில் வர மாதிரி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களால் முடிந்தது அப்படின்னா மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், வெற்றிலை பாக்கு, அதோட பூ கொஞ்சம் வச்சு அவங்களுக்கு வந்து தானமாக கொடுத்துட்டு வாங்க. விலைகள் முடிந்ததுன்னா அதையும் சேர்த்து வைத்து அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் கூட திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் எந்த ஒரு சுபகாரியமும் நடக்க மாட்டேங்குது, தொடர்ந்து வீட்டில் இடைஞ்சலாக தான் இருக்குது, நிறைய கஷ்டங்களை தான் அனுபவிக்கிறோம், எங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி அப்படிங்கிறதே இல்லை, செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் வரவே மாட்டேங்குது, நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு போய் பணம் வச்சோம் அப்படின்னா கூட அடுத்த செகண்டே அது செலவாகிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த காரியம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும்.
மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் இதெல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அது பெருசாக நன்மை தரலைன்னா கூட உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. வீண் செலவு கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலில், வியாபாரத்தில் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய தேவை அந்த தொழிலை விரிவுபடுத்துறீங்க அப்படின்னா கூட அதற்கான உதவிகள் மற்றவங்க வந்து செய்வாங்க. போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தோற்று போவோம், நிறைய போட்டிகள் அதிகமாக இருக்குது, நம்மளை ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் ஒரு சில இடத்துல வரும். இருந்தாலும் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய முயற்சியை இந்த காலகட்டத்தில் போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த காலகட்டத்தில் அந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்குது. எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு தயக்கம், ஒரு நிதானம், எல்லாத்துலேயுமே உணர்ச்சி வசப்பட்டு ஒதுங்கி நிற்கக்கூடியவங்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையும் தன்னம்பிக்கையோடு தைரியமாக இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனைவி, குழந்தைகள் மூலிமா ஏதாவது சந்தோஷம் தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது ஆன்மீக பயணம் சென்று வரக்கூடிய அமைப்பும் இருக்குது. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தகப்பனார்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் அவர் மூலிமா சின்ன சின்ன இடர்பாடுகள், வாக்குவாதங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக அந்த கன்னிராசி ஆண்கள் உங்களுடைய அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். வெளி தொடர்புகள் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடை கொடுக்கும். வெளி நபர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, வில்லங்கம் இதெல்லாம் உங்களுடைய குடும்பத்தில் வந்து பெரிய பாதிப்பை கொடுக்கும். அதனால் வெளி தொடர்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் இறங்காமல் இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். சூழ்நிலையை அறிந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. ஓரளவுக்கு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். செலவுகள் படிப்படியாக குறையும். ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செலவு செய்வீங்க. அதனால் செலவுகள் பெரிதாக அவ்வளவு இருக்காது. ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுறதுனால ஓரளவுக்கு வருமானம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். மற்ற மாணவர்கள் மத்தியில் ஒரு சிறப்புள்ள மாணவர் அப்படிங்கிற அந்த பதவி கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப முன்னேற்றமான நாட்களாக இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதன்கிழமையில நவகிரகங்களில் உள்ள புதன் பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அனைத்தையுமே உங்களால் முறியடிக்க முடியும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. பல வழியில் உங்களுக்கு பண வரவு வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். மனதில் ஒரு விதமான உற்சாகம், வியாபாரத்தில் ஒரு விதமான முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. தாய் வழி உறவுகளோட ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக தள்ளி போன குலதெய்வ வழிபாடை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப ஒரு மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழிலில் இருந்த அந்த மந்த நிலை மாறும். ஒவ்வொரு விஷயத்துலையும் சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கையாகவும் தைரியமாகவும் இறங்குவீங்க. அதனால் கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரங்க வள வர போகிறீங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு விஷயம் நடக்கவே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வெளிநாடு தொடர்புகள் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஜீவஸ்தானத்தில் குரு 2, 4, 6ஆம் இடத்துல பார்ப்பதனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டிகள் கொஞ்சம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் இறங்குவீங்க. ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்கெல்லாம் நீங்கள் பணம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் ஒரு நல்ல ஒரு மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா செவ்வாய் ஜூலை 30 வரை விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல வழியில் உங்களுக்கு செலவு வரும். கையிருப்பு கூட ஒரு சில இடத்துல கொஞ்சம் கரையிற மாதிரி இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த ஒரு வேலையிலுமே இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். விழிப்புணர்வாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய, அவப்பேறுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஜூலை 30 முதல் ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் சஞ்சரிப்பதனால உங்களுடைய செயலில் ஒரு விதமான வேகம், ஒரு விதமான ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். வேகம் விவேகம் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேகம் இருக்குது ஆனால் குழப்பம் இருக்குது அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழப்பமாக இருக்கிற பட்சத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது. சில வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நழுவி போகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் பாதிப்புகள் படிப்படியாக குறையும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த இடர்பாடுகள் ஓரளவுக்கு சரியாயிரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. முருகப்பெருமானை வழிபட்டுடுவாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி புதன்கிழமையில புதன் பகவானை புதன் கோரையில் போய் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த கன்னிராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.